ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. இது வந்து வீடியோவில் நம்ம பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டான்டா தூக்கிட்டான் அப்படின்ற மாதிரி தான். பட் இது வந்து ஃபேரான்னு கேட்டிங்கன்னா நிஜமாக அன்ஃபேர் தான். ஏன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இருக்கிறப்ப இவங்க வந்து டக்குன்னு முடிஞ்ச உடனே ஓடி வந்துட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஆக்டிவாக தான் இருந்திருக்கணும் அப்படிங்கிறது தான். பட் இருந்தாலும் ஒரு ஃபேர்னஸ் கேமில் இருக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு அப்படிங்கிறது பிரஜன் பண்ணது. So it's okay, but in for the game is concern it's okay அப்படிங்கிறது தான். சரி, அதுக்கு முன்னாடி ஹாட் ஸ்டாரில் ஒரு ப்ரொமோ வந்துருந்துச்சு பார்த்தீங்களா? பால் முட்டை லாலிபப் ஸ்மெல் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க்கு. ஸோ அதில் வந்து யார் ஜெயிச்சா அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ரெட்ரோ டீம் வந்து ஜெயிச்சிட்டாங்க, மாடர்ன் டீம் வந்து மண்ணை கவிடுச்சு. ஸோ ஆதிரை ஜெயிச்சிட்டாங்க, அங்கிட்டு நம்ம எஃப்ஜே தோத்துட்டான், இந்த சைடு திவ்யா ஜெயிச்சிட்டாங்க, பார்வதி தோத்துட்டாங்க. நல்லா இது சூப்பராக வந்து இருந்துச்சு. இனிஷியலாக மாடர்ன் தான் வந்து பயங்கரமாக போயிட்டு இருந்தாங்க. அடுத்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா கோட்டை விட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதில் நடுவில் கமருதீன் வேறு மேக்கப்லாம் போட்டு அவன் டாஸ்க் படிக்க போனான். உள்ள பிக் பாஸ் வந்து கேட்குறாரு, என்னையா டாஸ்க் படிக்கலாமா தமிழ் அப்படின்றாரு. ஓகே சார் அப்படின்றான். உள்ளே போய் உட்காந்துக்கிட்டு டாஸ்க் படிக்கும்போது, சார் நான் எப்படி சார் ஆடுறேன், நான் ஓகேவா அப்படின்ற மாதிரி கேட்குறாப்புல. அதெல்லாம் ஒன்று சொல்ல முடியாது, கிளம்பு அப்படின்ட்டார். எப்படி லிட்டரலாக அப்படியே கலாய்ச்சிட்டாருங்க. எதுக்கு நான் சொல்லணும், அதெல்லாம் சொல்ல முடியாது, நீங்கள் போகலாம் அப்படின்ட்டார். அவன் அப்படியே சாக்காயிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான். நல்ல வேலை செருப்படி வாங்கினது யாரும் பார்க்கல அப்படின்ற மாதிரி அவன் ஒரு முடிவு எடுத்துட்டான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அங்கே முடிஞ்சிட்டு பிக் பாஸ் கட்டுன்னு சொல்கிறாரு. இவங்க கொஞ்சம் ஆக்டிவாக இருந்திருக்கணும் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிரஜனும் சுபிக்ஷா ஓடி போய் சுபிக்ஷா எடுத்து பிரஜன் கையில் கொடுக்க, பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் பண்ணிட்டு அதை எங்கேயோ போய் எடுத்துகிட்டு வந்தால் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து பார்க்கவே இல்லை. அங்கேருந்து ஓடி வரும்போது இவங்க எடுக்கும் பொழுது யாருமே வந்து பார்க்கல. ஆனால் பார்த்தேன் பார்த்தேன்னு சொல்கிறாங்க. காணாம போய் சொல்லி தெரியாரு, நம்பாதீங்க ஓகே. ஏன்னா எப்படியாச்சும் வந்து அதை வாங்கி வைக்கணும்ல, அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். சரியா? இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சபரி வந்து எடுத்துடுறான். அதை வந்து எல்லாரும் பார்த்துட்டாங்க. ஏன்னா சபரி எடுக்கிறப்ப எல்லாரும் பார்க்குறாங்க அப்படிங்கிறப்ப அது அவுட்டு தான். பட் பிரஜன் இப்போ என்ன சொல்கிறார் கோரிக்கை அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயம் எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு திருப்பி கொடுத்துறேன். ஏன்னா நான் எடுத்ததும் வந்து ஃபேர் வந்து சொல்ல முடியாது, அன்ஃபேர் தான். அதனால் நீங்கள் எனக்கு வந்து பொருளை கொடுத்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு கொடுக்குறேன்றாரு. அவங்க வந்து இல்லை இல்லை நீங்கள் கொடுங்க நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாரும் வந்து தேடிட்டு இருக்காங்க, அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு என்ன நடந்துச்சு, என்ன யார் வந்து எங்கே வச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தனை பார்த்துட்டு இருக்கான். அதில் வந்து உள்ளே போய் பிரச்சனை கட்டி பிடிச்சி ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா உருண்டு கமருதீன் மேலே உட்காந்து இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்தது. நல்ல வேளை ரெண்டையும் வந்து சேவ் பண்ணாங்க. இப்போ யார் கையிலையும் நகை கிடைக்கல. சரியா? சபரி கையிலையும் வந்து கிடைக்கல, சபரி கையில் இருக்க நகையும் வந்து பிரஜன் கிடைக்கல, பிரஜன் கையில் இருக்க நகையும் கிடைக்கல. ஸோ எங்கே வச்சிருக்காங்க அப்படிங்கிறத தேடுதல் பணியில் இப்போ எல்லா வீடும் வந்து தேடிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் ஃபைட்டுக்கான காரணம். ஸோ ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா அழுக ஆரம்பித்தோடனே அதுக்கடுத்து இங்கே பிக் பாஸில் வந்து பிக் பாஸ் என்ன சொல்லுவார், it's okay நீங்கள் வந்து வச்சுக்கலாம், ஏன்னா நீங்கள் எடுத்துட்டீங்க கரெக்டாக அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் ஒரு தீர்ப்பு சொல்கிறான்னு வைங்க. இப்போ ரம்யா வந்து பழி போயிடும். ஏன்னா கேப்டன் ஆகி நீங்கள் ஒன்றும் பண்ணல, கரெக்டாக நீங்கள் வழி நடத்தலை, எல்லாத்தையும் போக சொல்லணும், முடிஞ்சோடனே நீங்கள் எல்லாத்தையும் போக சொல்லணும்ல, நீங்கள் எதுக்கு வச்சிருந்தீங்க, உட்கார வச்சிருந்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்கன்னா ரம்யா என்ன பதில் சொல்லுவா? ஒரு பதில் சொல்ல முடியாது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுமா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உள்ள இருக்க முடிச்சிட்டு இருக்காங்க. அதனால தான் ரம்யா வந்து டென்ஷன் ஆகி அழுக, கமருதீன் வந்து பேச, கமருதீன் பேசினவனே நம்ம திவ்யா வந்து பேச, இந்த மாதிரி இந்த கண்டென்ட் வந்து ட்ராவல் ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நகையை திருடியது பிரஜன் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து சபரி வந்து கக்கூஸ்குள்ளே ஒளிச்சு வைக்க போனான். அதை வந்து திவ்யா கணேஷ் உள்ளே போயிட்டு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா டேய் வா வா அப்படின்னு சொல்லி எல்லாம் உள்ளே உட்காந்து நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சபரி வந்து எடுத்துக்கிட்டு அவன் வந்து ஒரு கெத்து காட்டிட்டு இருக்கான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் இதில் எப்படி பண்ணுறதுன்னு தெரில. நீங்கள் கண்ணசர நேரத்தை எடுக்கணும் உள்ளே இருக்கிறப்போ. நீங்கள் சும்மா வந்து வெளியே அவங்க வந்து அங்கே விளையாண்டுட்டு இருக்கும்போது டாஸ்க்ல இருந்து எடுத்தது அப்படிங்கிறது நிஜமே அன்ஃபேராக தான் இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ பிக் பாஸ் இதை போக போக என்ன பண்ணுறாரு, எப்படி இதை ஹேண்டில் பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அது வரைக்கும் நம்ம சொல்லவே முடியாது. ஸோ பிரஜன் எடுத்துட்டு சீன் என்ன, துப்பாக்கி எடுத்துட்டு சுடுறது என்ன, அவர் போடுற சீன் என்ன, ஐயோ எடுத்துட்டாரா அவர் அப்படின்ற மாதிரி, ஆய் எடுத்தது நீ வந்து எவன் கண்ணிலையும் படாமல் நல்லா ஒழுங்கு காட்டி எடுத்துட்ட, அதுக்கு நீ இப்படி வந்து சீனா போடுவியா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி ஓகே, இதை பார்த்துட்டு அடுத்தடுத்து என்ன ஃபைட்ஸ் வருது அதெல்லாம் வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த அது வரைக்கும்.